அதுல இதை பற்றிய முதலமைச்சர் சட்டசபையில வெளிப்படையா சொல்லிடுறார், ஐயா வல்லையா, பழைய அதிமுக அரசு கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலம் அப்படித்தான் முடியாதுன்னு முன்பு சொன்ன போது அதை கூட ஒழுங்கா சொல்லல.
ம்ஹ்ம்.
இவர் வெளிப்படையா சொல்லிட்டார், ஐயா முடியாது, இந்த மசோதாவை 2022 இந்த tamilnadu சட்டமன்றம் இயற்றி அனுப்பிய மசோதாவை நாங்கள் ஏற்கவில்லை என்று நிராகரிச்சு அனுப்புறாங்க.
ம்.
இப்ப நிராகரிச்சு அனுப்பியிருக்காங்கிற விவரத்தை சட்டசபைக்கு தெளிவா சொல்றாரு.
ம்.
சொல்லும் போது ஒரு முக்கியமான அம்சத்தை குறிப்பிட்டார். இந்த 3 ஆண்டுகள்ல பாருங்க, இழுத்தடிப்பதற்கு ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையா ஒவ்வொரு இலாக்கா விளக்கம் கேட்டுச்சான்.
ம்.
இவங்க ஒவ்வொன்றுக்கும் விளக்கங்கள் கொடுத்தாங்களாம். அவங்க கேட்ட சந்தேகங்களுக்கெல்லாம் வந்து தீர்க்கிற மாதிரி இவ்வளவையும் விளக்கங்களையும் வாங்கி இதுல இழுத்தடிச்சு 3 ஆண்டுகள் கழிச்சு இப்ப முடியாது.
ம். ம்.
அப்படின்னா இது எவ்வளவு வஞ்சனை, எவ்வளவு வந்து வன்மம் tamilnadu மக்கள் மீது, மாணவர்கள் மீது இருக்கு.
ம். ம்.
மாணவர்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா அது கொடுமை கூடாது. ஆனா அவங்க எதுக்காக அப்படி நீட்டை கண்டு பயந்துதான்.
ம்.
நீட்டுக்கு உரிய தயாரிப்பு செய்யணும்னா அதுக்கென்று கோச்சிங் சென்டர்கள் இருக்கு. அதுல போய் பணம் கட்டணும்னா பல்லாயிரத்துல இருந்து சில லட்சம் கோடி, சில லட்சம் ரூபாய் வரைக்கும் கட்டணும்.
ம்.
ஏழை பெற்றோர்களால முடியாது. பிள்ளைகள் நீயா படியா, நீ வந்து பிளஸ் 2ல நல்ல மார்க் வாங்கியிருக்காப்புல, பிள்ளைக்கு என்ன ஆசை வருது, ஐயா எனக்கு மெடிக்கல் சீட் வேணுமியா, நான் வந்து டாக்டர் ஆவேன்.
ம். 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 ம்.
அப்ப அப்பாட்ட போய் சொன்னா அவரு சரி வேணா neet எழுது, ரைட்டு எழுது எழுதுது எழுதுறது பார்த்தா அதற்குன்னு தனி தயாரிப்பு மிச்ச பிள்ளைகள்லாம் பண்ணுது. இந்த பிள்ளையால பண்ண முடியல. அப்பா இப்படி கோச்சிங் சென்டர்ல போய் சேரணுமாம்ல, அவங்களுக்கு தான் தெரியுமா அந்த நேக்கு அந்த தந்திரம் எல்லாம் எப்படி எப்படி கொஸ்டின் வருது, எப்படி எப்படி எழுதணும்னு.
ம். ம்.
இவர் போய் கேட்டா பல ஆயிரம் ரூபா கேட்கறாங்க.
ம். ம். ம்.
அப்பா முடியாதுப்பா, நீயா பார்த்து எழுதுனா பிள்ளை மிரண்டு போய் சில பிள்ளைகள் இப்படி தவறான முடிவெடுத்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க.